கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி ஆலோசனை கூட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி பொறுப்பாளர் பெருநற்கிள்ளி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தாகப்பிள்ளை தலைமையில் தெற்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளருமான ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் கலந்து கொண்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுதல், வாக்காளர் சேர்த்தல் முகாமில் இளைஞரணி பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினார்.
அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று உங்களை நாங்களும் கலந்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இந்த பூத் கமிட்டி, பிஎல்சி பூத் கமிட்டிங்கிறது ரிஷிவந்தியம் தொகுதியில் அந்த பணியை தொடங்கிட்டீங்க. ஆனால் கள்ளக்குறிச்சி தொகுதியில் இன்னும் அந்த பணியை தொடங்கல.
இதனைத் தொடர்ந்து ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளருமான திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு இளைஞர்களின் செயல்திறனும் திராவிட இயக்கமும் என்ற தலைப்பில் எழுச்சி உரை வழங்கினார்.
வந்த உடனே எனக்கு பிடித்த ஒரு அற்புதமான விருந்து. ஏன்னா இளைஞர்களை பார்க்க வேண்டும், இளைஞர்களை பார்க்க வேண்டும். அவர்களிடத்திலே இந்த இயக்கத்தை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் விரும்பிய திராவிட மாடலுடைய தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவருடைய இந்த திராவிட மாடலை வருகிற சந்ததிக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமானால் ஐந்தாம் திராவிட தமிழகத்தின் தலைவராக இருக்கிற நமது இளம் தலைவர் துணை முதல்வர் நம் திராவிடத்தின் பிள்ளை உதயநிதியிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்றால் உங்களை போன்ற இளைஞர்கள் இங்க கள்ளக்குறிச்சியில கிடைக்கணும்னு நினைச்சேன். நான் எத்தனையோ கூட்டங்கள்ல பார்த்திருக்கிறேன். உள்ளபடியே இளைஞர்களாக இருக்கிற இளைஞரணி கூட்டம் இங்க உங்க கூட்டம் தான். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்க்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொள்கை பரப்பு துணை செயலாளர் பதினைந்து ஆண்டு கால பயணம், அதுல இவ்வளவு சிறப்பாக கடந்திருக்கிறீங்க. அதுல உள்ளபடியே வள்ளுவன் வாக்குக்கு தகுந்த போல இதனை இவன் செய்வான் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கிற வள்ளுவனின் வாக்குக்கு ஏற்ப நமது பொறுப்பு அமைச்சர், பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் ஒரு அற்புதமான மாவட்ட செயலாளரை கழக தலைவரிடத்தில் ஒப்படைத்து அவர் ஈட்டுகிற செல்வத்தை எல்லாம் உங்களிடத்திலே தந்து இந்த இயக்கமும் இயக்கத்திற்கு பணியாற்றுகிற நீங்கள் உற்சாக வசந்தம் கார்த்தி அவர்களை நீங்கள் சுகமான வருகிற தமிழ் புத்தாண்டு அன்று இரு இரு சக்கர விசை உந்து என்கிற மோட்டார் சைக்கிள் எல்லா நிர்வாகிகளுக்கும் இளைஞரணி பொறுப்பாளர்களுக்கும் வாங்கி கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்கார். இது ஒரு அற்புதமான செய்தி. இது நீண்ட நாளா என்னுடைய கனவு திட்டம். ஆனா நான் இப்ப செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்த நாள் அன்று ஒரு ஆறு பேருக்கு என்னுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி செஞ்சேன். ஆனா அவர் வசதிக்கு எவ்வளவு வேணாலும் செய்யக்கூடிய இடத்துல திறமை இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது.
வசதி என்பது தானாக கிடைப்பதில்லை. கல காலடிக்கு கீழே தண்ணீர் இருக்கிறது. முயற்சி செய்கிறவன் கேணியை தோண்டுகிறான், தண்ணீர் ஊறுகிறது, தாகம் தீர்த்து கொள்கிறான், பிறருக்கு கொடுத்து உதவுகிறார். சோம்பேறி இந்த தரையின் பூமி மேலே தூங்கி கொண்டிருக்கிறார். சோத்துக்கும் வழி இல்லை, குடிப்பதற்கு தண்ணி இல்லை என்று சோம்பேறிகள் அப்படி இருக்கிறார். சுறுசுறுப்பாக இருப்பவன் தண்ணீரை குடிக்கிறார். எனவே இதற்கு ஒன்றும் ஒப்பனை அப்படி இப்படி என்றெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் ஒரு உழைப்பினுடைய யதார்த்தம். ஆனால் அதை தாண்டி அதற்குள்ளெல்லாம் நான் போகவில்லை. இளைஞர்களாக இருக்கிற நீங்கள் இந்த இனத்திற்கு, திராவிட தமிழ் சமுதாயத்திற்கு இன்றைக்கு வருகிறதற்கு முன்பு அவருடைய விடுதியில் தங்கியிருக்கிற பொழுது ஆறு மணி சன் சூரிய தொலைக்காட்சி சன் டிவியை பார்க்கிறேன். அதுல எல்லா எதிர்கட்சி தலைவரும் இன்னைக்கு கண்டித்திருக்கிறார்கள். கண்டித்ததுல குறிப்பாக ஆர் எஸ் எஸ் நமது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மீண்டும் நமது ஐயன் வள்ளுவருக்கு காவி சாயம் பூசி ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். இவைகளெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், இரண்டாயிரம் ஆண்டு கால சனாதன தத்துவத்தை தான் போவதற்குள் தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும், ஒரு மத கலவரத்தை சாதிய கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று தினமும் தினம் R S S Ravi R N Ravi சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த சிந்தனையை முறியடிக்க வேண்டிய ஆற்றல், இளமை துடிப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. எனவே இளைஞரணி என்கிற இந்த பணி கொள்கையை தாங்கிக் கொண்டு பணியாற்றுகிற போது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஜெனரேஷன் கேப் என்று. வருகிற சட்டமன்ற தேர்தல் முன்பு உள்ளாட்சி தேர்தலோ கூட்டுறவு தேர்தலோ வந்தால் உங்களில் பல பேருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க கழகம் காத்திருக்கிறது. உங்கள் மாவட்ட செயலாளர் அதை போன்ற ஆற்றலாளரை எதிர்பார்க்கிறார்கள். எனவே உங்களில் பல பேர் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவராக, ஒரு மாவட்ட குழு தலைவராக, கூட்டுறவு சங்க தலைவராக, ஏன் அடுத்து அவர் சொன்னதைப் போல இன்றைக்கு இளம் தலைவர் நமது துணை முதல்வர் திராவிடத்தின் பிள்ளை உதயநிதி அவர்கள் வந்த பிறகு இளைஞரணி தம்பிமார்கள் பல பேர் இன்றைக்கு மாவட்ட செயலாளராக, ஒன்றிய செயலாளராக இன்றைக்கு பதவி உயர்வு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே அதை நோக்கி நாம் நகர்கிறோம், நகர வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தை இதயத்தில் தாங்கி நீங்கள் கழக பணியாற்ற வேண்டும். எனவே இருக்க வேண்டும். மிக தெளிவாக மாவட்ட செயலாளர் சொன்னார். ஒன்றிய செயலாளரும் தேர்வு செய்திருக்கிற, கிளை செயலாளர் தேர்வு செய்திருக்கிற அவர்களை இல்லாமல் புதிய நாட்களை, புதிய இளைஞர்களை, இருபத்தைந்து வயது உள்ள இளைஞர்களோடு நீங்கள் இணக்கமாக வேண்டும். எனக்கு அறுபத்தி ரெண்டு அகவையாகிவிட்டது. என் ஊர்ல இருக்கிற பல பேருக்கு என்ன தெரியாது. அவன் பாட்டனை தெரியும், அப்பனை தெரியும், புதிய இளைஞர்களை தெரியாது. வந்த புதிய மருமகள், புதிய மருமகனை என்னை தெரியாது. ஆங்கிலத்துல அதுக்கு ஜெனரேஷன் கேப். அந்த இடைவேளை ஏற்பட்டிருக்கிறது. இருபத்தைந்து வயது இளைஞர் என்னோடு இணக்கமாக முடியாது, உங்களோடு பேசுவார், அவரோடு நீங்கள் பேசுங்கள். இந்த இயக்கம் திராவிட இயக்கம் செய்திருக்கிற புரட்சி, நமக்கு கிடைத்திருக்கிற உரிமை, இவைகளெல்லாம் சினிமாவாலோ மதத்தாலோ கடவுளாலோ பக்தியாலோ ஐயப்பன் கோயிலுக்கு போறதுனாலே, ஆதிபராசக்தி கோயிலுக்கு போறதுனாலே, முருகன் கோயிலுக்கு போறதுனாலே கிடைக்கவில்லை. தந்தை பெரியார் அவர்கள் மூத்திரப்பையை சுமந்ததுனாலே, பேரறிஞர் அண்ணா அவர்கள் உழைத்ததினாலே, தலைவர் கலைஞர் அவர்கள் பல அவமானங்களை சுமந்து எண்பது ஆண்டு காலம் உழைத்ததினாலே, அறுபத்தி ஒன்பது வயது வரையிலும் விசா என்கிற கொடும் சிலையை சந்தித்து உழைத்த திராவிட மாடல் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் உழைப்பாலே நாம் ஏற்றப்பட்டிருக்கிறோம் என்பதனை இளைஞரணி தம்பிகள் எடுத்துரைத்தால்தான் எதிர்கால தமிழ் சமுதாயம் மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாறும் என்கிற உணர்வோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்க வேண்டும்.
இதில் மாவட்ட அவைத்தலைவர் ராமமூர்த்தி, மாநில விவசாய அணி நிர்வாகி தங்க சித்தார்த்தன், இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜீவ்காந்தி, இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயா உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.